ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு ஐநூறு நபர்களுக்கு மேல அவர் தரிசனமானார். ஒன்று ரெண்டு இல்லை. இயேசுநாதர் இருக்கும்போதே பயந்து ஒதுங்கின ஆட்கள் இயேசுநாதர் மறைந்த பிறகு தைரியமா எழும்புனதுக்கு காரணம், அவங்க கூட சாப்பிட்டாரு, அவங்க கூட நடந்தார், அவங்க கூட சம்பாசித்தார், அவங்க கூட நாற்பது நாள் இருந்தார். ஒன்று ரெண்டு நாள் இல்லை, ஒன்று ரெண்டு தடவை இல்லை, நாற்பது நாள் வர. கடைசி அவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது கலிலேயாவிலிருந்து பெத்தானியா வர நடந்தே வர்றார். மற்றவங்களுக்கு தெரியாது, அவரோட பிள்ளைகளுக்கு தான் தெரியும். அவருடைய வல்லமை வெளியில இருக்கிறவனுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தான் தெரியும். அவருடைய வல்லமை நமக்கு தான் புரியும், நமக்கு எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்காருன்னு. நடந்து வந்து பெத்தானியா பக்கத்துல இருக்க அந்த சியோன் மலையில எல்லாரும் கண்களுக்கு முன்னாக போறேன்னு சொல்லிட்டு காண்பித்து மேலே பார்க்க சொல்லி அவர்கள் போனா அவர்களுக்கு தீர்க்கமா உயிர்த்தெழுந்தது தெரியும்.